வாழ்க்கையில் மனிதர்கள் மிக தாமதமாக தெரிந்து கொள்ளும் 11 பாடங்கள். ஒன்று, நீங்கள் குறைவாக பேசினால் உங்கள் சொற்களுக்கு அதிகம் மதிப்பு உண்டு. இரண்டாவது, நீங்கள் சிக்கல்களில் கவனம் செலுத்தினால் மேலும் சிக்கல்கள் வந்து சேரும். ஆனால் வாய்ப்புகளில் கவனம் செலுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் வாய்ப்புகள் பெருகும். மூன்றாவது, இப்போது எவ்வளவு வேதனை தருகிறதோ அது ஒரு நாள் அந்த கஷ்டங்கள் உங்கள் வாழ்க்கையை எவ்வளவு நல்ல மாற்றத்திற்கு கொண்டு வந்தது என்பதை உணர்வீர்கள். நான்காவது, நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு காரணம் இருக்கும். அவர்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற வரும் அல்லது நீங்கள் அவர்களின் வாழ்க்கையை மாற்றுவீர்கள். ஐந்தாவது, புதிதாக ஏதாவது முயற்சிக்க எப்போதும் தயங்காதீர்கள். ஏனெனில் நீங்கள் ஏற்கனவே அறிந்ததை மட்டுமே செய்வதால் வாழ்க்கை இடைசூழலாகிவிடும். ஆறாவது, உங்கள் கவனத்திற்கு மிகவும் முக்கியமானவரால் புறக்கணிக்கப்படும் போது அது உங்களுக்கு உடல் வலியுடன் சமமாகவே தோன்றும். ஏழு, சில தருணங்களின் மதிப்பை அதன் நினைவாக மாறிய பின்பு மட்டுமே உணர முடியும். எட்டாவது, நீங்கள் நன்றி செலுத்த வேண்டிய விஷயங்களை கவனிக்க ஆரம்பித்தவுடன் உங்களுக்கு இல்லாத விஷயங்களை பற்றி கவலைப்படுவதில் இருந்து விடுவீர்கள். ஒன்பதாவது, உங்கள் வாய் மீது கட்டுப்பாடு இல்லை எனில் உங்கள் எதிர்காலத்தின் மீது கட்டுப்பாடும் இருக்காது. 10வது, வாழ்க்கை ஒரு கண்ணாடி. நீங்கள் என்ன யோசிக்கிறீர்களோ அதை உங்களுக்கே திருப்பி காட்டும். 11ஆம், காலையில் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரே நபர் நீங்கள்தான். உங்கள் முன் நீங்கள் அசைக்க முடியாதவனாக இருங்கள்.